இந்த பக்கம் வெள்ளையை அமைக்கி விடுண்ணா.
ஐயா, இன்னைக்கு என்ன விசேஷம்? வணக்கம்.
வணக்கம். Seychelles இந்து கோவில் சங்கம் அருள்மிகு நவசக்தி விநாயகர் ஆலயம் ஆடி மாதம் சிறப்பு வெள்ளிக்கிழமை முதல் வெள்ளி முதல் இன்றைய தினம் மூன்றாவது வெள்ளி சிறப்பு அலங்காரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்றைய தினம் அம்பாளுக்கு கஜலட்சுமி அலங்காரம் சேவிக்கப்பட்டு மாலை 6 மணி அளவிலே மகா தீபாராதனை நடைபெற உள்ளது. வருகின்ற வெள்ளிக்கிழமை குத்துவிளக்கு பூஜை மற்றும் சிறப்பு அலங்காரத்துடன் விசேஷமான முறையிலே நடைபெற உள்ளது.
சரி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் ஐயா. இது எத்தனை மணிக்கு இது இன்னைக்கு?
சாயங்காலம் 6 மணிக்கு.
சாயந்தரம் 6 மணிக்கு.
ஆமாம்.
சரி சரி.